ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து ஆனந்த கும்மியை தட்டுங்களே.
ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மியில் கொட்டுங்களே. இங்கிரண்டு ஜோடி மல்லிகை தொட்டுக் கொள்ளும் காமன் பண்டிகை கோவிலில் காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை மொட்டுக்களே.
ஆனந்த கும்மியை தட்டுங்களே. இங்கிரண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை கோயிலில் காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை முட்டுக்களே வந்து கும்மியை தட்டுங்களே.
ஓ கொட்டு மலரே, அமுதம் கொட்டு மலரே.
ஏ முத்து மலரே, அமுதம் கொட்டு மலரே.
ஓ கொட்டு மலரே, அமுதம் கொட்டு மலரே. இங்கு தேனை ஊற்று, இது தீயின் ஊற்று. புள்ளிருக்கும் வேர்வை வந்து நீர் வார்க்கும். புல்லரிக்கும் மேனி எங்கும் பூ பூக்கும். அடிக்கடி தாகம் வந்து ஆளை குளிக்கும்.
ஆயிரம் தாமரை முத்துக்களே வந்து ஆனந்த கும்மியை தட்டுங்களே. இங்கிரண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளு காமன் பண்டிகை கோயில் காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை முத்துக்களே வந்து ஆனந்த கும்மியை தட்டுங்களே.
ஏ கிளியே, கூண்டை விட்டு தாண்டி வந்தியே.
ஏ குண்டு கிளியை கூட்டை விட்டு தாண்டி வந்தாயே.
ஏ வீட்டுக்கிளியே, கூண்டை விட்டு தாண்டி வந்தியே. ஒரு காதல் பாரம் இரு தோளில் ஏறும். புல்வெளியின் மீது ரெண்டு பூமாலை ஒன்றை ஒன்று சேரும். இது பொன் மேடை. கண்வழியும் பூக்கள் தங்கள் காம்பை மறைக்கும்.
ஆயிரம் தாமரை முத்துக்களே வந்து ஆனந்த கும்மியை தட்டுங்களே. இங்கிரண்டு ஜாதி மல்லிகை தொட்டுக்கொள்ளும் காமன் பண்டிகை கோயில் காதல் தொழுகை. ஆயிரம் தாமரை முத்துக்களே வந்து ஆனந்த கும்மியை தட்டுங்களே.
ஆஹா, இதோ ஆடி பாடிக்கொண்டே மலர்கள் அனைத்தும் பறித்து ஆரமாக தொடுத்து விட்டாச்சு. இப்போது அம்மனின் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அம்மா, ஆமா, யார் நீங்க?
ஆர்மியா?
ம்
நான் ஆர்மி இல்ல, செய்யாரும் கிடையாது.
வேற
திண்டிவனம் பக்கத்துல ஆவணிப்பூர்.
ஆவணிப்புரா எங்க இருக்காரு?
ஆமா ஆமா, அடர்ந்த கானகம். இங்க ஒரே ஒரு ஆலயம் மட்டும்தான் இருக்கிறது. இந்த ஆலயத்தை சுற்றி சுற்றி வருகிறாய் ஏன்? நீ யாரு? உனக்கு இந்த ஆலயத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
என்ன யாருன்னு கேக்குறீங்களே, முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க.
நான் யார் தெரியுமா?
யார்?
ஒரு நாட்டுக்கு இளவரசன்.
ம்
நாளை மண்ணில் இருக்கிற மன்னர். ஆனால் நான் அஸ்தினாபுரத்துறை இளவரசன் பேர்தான் ரூபச்சந்திரன்.
அப்படியா? அப்படி என்றால் நீங்கள் இளவரசராக போகிறீர்களா?
இளவரசனா தான் இருக்கிறேன்.
நான் யார் தெரியுமா? என்னுடைய பெயர் தான் ஜெகன்மோகனாகி என்று உரைப்பார்கள். வேறு எதுவும் எனக்கு தெரியாது.
உன் பேர் என்ன?
ஜெகன்மோகனாங்கி.